அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களும் திராவிடர் இயக்கத்தினுடைய தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளும் உங்களுடைய கருத்துக்களை பதிவுகளை பதிவிடுங்கள், சரியா தவறா என்று நான் பேசியது. ஆனா ஒரு பாதியில அரைகுறையா பார்த்துட்டு நீங்களா ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். அதையெல்லாம் சங்கிகள் கூட்டம் செய்யக்கூடிய வேலை. அண்ணன் gobinainar அவர்களுக்கும் தோழர் Mathivathinee அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சனை இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். இதை வந்து அம்பேத்கருக்கும் பெரியாருக்குமான ஒரு மோதலாக கொண்டு செல்ல பல சங்கி கூட்டங்கள் முடிவு செய்த போது இதை அழகாக ரொம்ப நேர்மையாக முடித்து வைத்திருக்கிறார் அண்ணன் gobinainar அவர்கள். அவருக்கு ரொம்ப மிகப்பெரிய கோபம் இருக்கிறது. தலித்துகள் வஞ்சிக்கப்படும் போது, நாங்கள் போராடும் போது நீங்கள் ஏன் வரவில்லை என்று திராவிட கழகத்தை கேட்க அண்ணன் gobinainar அவர்களுக்கு முழு உரிமையும் இருக்கிறது. அதே போல Mathivathinee அவர்களை விமர்சிக்கவும் கேள்வி கேட்கவும் அண்ணன் gobinainar அவர்களுக்கு முழு உரிமையும் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து விகடன் இந்த யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது நிறைவாக ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அந்த கேள்வி கேட்கிறவர் கேட்டாரு, இந்த பிரச்சனை இப்படியே தொடருமா, Mathivathinee அவர்களை நீங்கள் அந்த பகைமை கொண்டே பார்ப்பீர்களா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப அழகாக தெளிவாக அண்ணன் gobinainar அவர்கள் ஒரு பதிலை சொன்னார். அதாவது, நான் தோழர் Mathivathinee மீது பகை கொள்ளவில்லை, கோபமாக இருக்கிறேன். பகைக்கும் கோபத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதாவது நான் போராடும் போது என்னை ஒருவன் அடிக்கிறான், அப்போ என் அண்ணன் என் கூடவே இருந்து அதை ஏன்னு கேட்கலன்னா எனக்கு வரும் இல்லையா ஒரு கோபம், அந்த கோபம் தான் தோழர் Mathivathinee மீது எனக்கு இருக்கிறதே தவிர எனக்கும் மதிவதனிக்கும் தலைவர் ஒருவர் தான், அவர் தந்தை பெரியார் தான். ஆக நாளைக்கே நான் தோழர் மதிவதனியை நேரில் பார்த்தால் கூட வாங்க தோழர் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நான் அவர்களோடு பேசுவேன் அப்படின்னு சொன்னார். ஆக ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க முடியுது, அவருடைய கோபம் முழுக்க முழுக்க தன்னுடைய சமூகம் பாதிக்கப்படும் போது திராவிட இயக்கத்திலிருந்து யாரும் வந்து குரல் கொடுக்கலையே அப்படின்றதுதான். இப்போ Mathivathinee அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள் அவரை விமர்சித்தார்கள் என்ற ஒரு அந்த கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் போய் விமர்சிக்கிற வீடியோ போடுகிற இந்த நிலை இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது தோழர் Mathivathinee அவர்கள் ரொம்ப பொறுமையாக அவர் கையாண்டார். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் சிபி சந்தர் அவர்கள் தோழர் மதிவதனியிடம் பேசியிருக்கிறார். அப்போது அவர் சொல்லிய வார்த்தை, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சிபி சந்தர் அவர்கள் சொல்லிய வார்த்தை இது. அவர் சொல்லியிருக்கார், அண்ணா என்னை சங்கிகள், பாசிச சக்திகள், பாஜக, RSS இது போன்ற பாசிச சக்திகள் என்னை விமர்சித்த போது நான் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை, அதை நான் கண்டுகொண்டதே கிடையாது. காரணம், அவர்களை எதிர்த்து தான் நாம் களமாடுகிறோம். ஆனால் என்னுடைய தோழர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்னை விமர்சிக்கும் போது நான் துவண்டு போய்விட்டேன் அப்படின்னு தோழர் Mathivathinee அவர்கள் அண்ணன் சிபி சந்தர் அவர்களிடத்தில் சொல்லி இருக்கிறார். அதை அண்ணன் சிபி சந்தர் அவர்கள் சொல்லி மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார். இது இவ்வளவு தூரம் நீள வேண்டிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்துல நான் என்னுடைய பார்வை என்னன்னா, அதாவது திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் சாதிய மறுப்பாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் அப்படின்னு சொன்னா அதை சத்தியமா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாதிய மறுப்பாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள் சொன்னா அதுவும் ஏற்றுக்க முடியாது. எல்லோரும் கலந்துதான் இருக்கிறாங்க. தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் பெரியாரிஸ்டுகள் என்று சொன்னால் அது முற்றிலும் அது வந்து சுத்தமான பொய். பெரியாரின் பெயரை சொல்லி பெரியாரின் கொள்கைகளை கடைபிடிக்காமல் அவர்களுடைய சுயநலத்துக்காக சில பேர் வேலை பார்க்கலாம். ஆனால் பெரியாரிஸ்டுகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் பெரியாரின் கொள்கைகளை கொஞ்சம் கூட பிசுகாமல் அதன் கரம் பிடித்து நடப்பவர்கள் தான் பெரியாரிஸ்டுகள். இந்த பிரச்சனை என்னன்னா, gobinainar அவர்களை தூண்டி விட்டது. அவர் வந்து என்ன சொல்றாரு, தோழர் மதிவதினி அவர்கள் திமுக மேடையில் போய் சமூக நீதி பேசுறீங்க, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்போதெல்லாம் மத்திய அரசால் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் குரல் கொடுக்குறீங்க, நிதி கேட்கறீங்க, நியாயம் கேட்கறீங்க. இங்கே இங்க தலித் மக்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுக்காமல் அங்க கிராவல் மண் அள்ளுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்களே, இது குறித்து நீங்க பேசுங்கள் என்று அவர் கோபமாக பேசியிருக்கிறார். ஏன் அண்ணன் gobinainar அவர்கள் திகாவினுடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்களை கேட்டிருக்கலாம். மதிவதினி கேட்டதை விட அவர்களை விட வயதில் மூத்தவர், அனுபவம் பெற்றவர் தோழர் அருள்மொழி அவர்களிடம் கேட்டிருக்கலாம். ஆனா ரெண்டு பேரையும் விட்டுட்டு தோழர் மதிவதனியா அவர் கேட்கிறாருன்னா, அவர் வந்து மதிவதனி மேல அவர் வைத்திருந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் அதன் மதிவதனியுடைய பெயரையே சொல்ல வைத்திருக்கிறது. ஏனால் மதிவதனி அவர்கள் பேசினால் இளைஞர்கள் கவனிக்கிறார்கள், இந்த சமூகம் மதிவதனியுடைய பேச்சை உற்று நோக்குகிறது, ஆக இவர் பேசினால் சரியாக இருக்கும் அப்படின்னு தான் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதுல எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் இத அப்படியே கட் பண்ணி வெட்டி ஒட்டி போட்டு நீ நீலசங்கி, நீங்க வந்து பாஜகவின் கைக்கூலி அப்படி என்று போலி ஐடிக்கள் வைத்துக் கொண்டு இந்த பாஜக சங்கி கூட்டம், ஆமை குஞ்சுகள் கூட்டம் இப்ப வந்து உள்ள பூந்து கமெண்ட்ல போடவே அவர் ரொம்ப வந்து வெகுண்டு எழுந்து விட்டார். சில பெரியாரிஸ்டுகள், அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இவர்கள் பெரியாரிஸ்டுகள் கிடையாது, பெரியாரின் பேரை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள், பெரியாரின் கொள்கையின்படி ஒருபோதும் நடக்காதவர்கள். சில பேர் போன் பண்ணி மிரட்டி இருக்காங்க, அந்த ஆடியோக்களும் வெளியே வந்திருக்கு. இதனாலதான் அண்ணன் gobinainar அவர்கள் கோபம் அடைந்தார். இத உடனே சீமானுக்கு டார்ச் லைட் அடிச்ச பையன் இந்த சாட்டை துரைமுருகன், இவன் போறான், மதிவதனியின் முகத்திலே கிழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி லேப் டெஸ்ட் எடுக்கிற பையனுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சுன்னு உடனே போட்டுட்டான். இந்த ஆமை குஞ்சுகள் எல்லாம் உடனே எழுத ஆரம்பிச்சிருச்சு. இங்க ஒரு விஷயத்தை இவனுங்க காலகாலமாக திணிக்க முயற்சிக்கிறார்கள். பெரியார் என்கிற ஒரு பிம்பத்தை உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வாடகை சீமானை வைத்து பெரியாருக்கும் மேதகு தலைவர் பிரபாகரனையும் முன்னிறுத்தி நேரெதிரில் நிறுத்தி ஒரு பிரச்சனையை கிளப்ப பார்த்தானுங்க. ஆனால் பெரியாரிஸ்டுகள் ரொம்ப புத்திசாலித்தனமாக மேதகு பிரபாகரன் அவர்களை தொடவே இல்லை. ஏன்னா பெரியாரிஸ்டுகளுக்கு மேதகு தலைவர் பிரபாகரனும் தேவைப்படுகிறார், அவரும் தலைவர் தான். அப்போ இந்த வாடகை சீமான அடிச்ச அடியில அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, என்னடா சீமான் பெரிய பீஸ்ன்னு நினைச்சு அனுப்புறோம், கடைசியில அது டம்மி பீஸா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சமூகத்திற்காக, தன்னுடைய சமூக உரிமைக்காக அவர் பேசிய வார்த்தையை திரித்து gobinainar அவர்களையும் Mathivathinee அவர்களையும் அந்த தனிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வந்து அதை ஊதி பெரிதாக்கி திராவிடத்திற்கும், அதாவது திராவிட கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பிரச்சனை என்பது போலவும், பெரியாருக்கும் அம்பேத்கரினுடைய கொள்கைக்கு பிரச்சனை என்பது போலவும் இந்த சங்கி கூட்டம் வந்து முடிச்சு போட பார்த்தாங்க. ஆனா உங்க பருப்பு இங்க வேகாது அப்படி என்பதில் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அறிவர் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள். அவர் ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிட்டார், கோபம் இருக்க வேண்டும், கோபம் இல்லாவிட்டால் நமக்கு சுயமரியாதையும் உணர்வும் வராது, போராட்ட குணமும் புரட்சியும் வெடிக்காது, ஆனால் நிதானமும் வேண்டும் அப்படின்னு சொல்லி gobinainar அவர்களுக்கு எழுச்சி தமிழர் விருது வழங்கும் விழா மேடையில் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லினார். அழகா அவர் வந்து சொல்றார் பாத்துங்க, அண்ணன் திருமா அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களே அந்த தொண்டர்களே Thirumavalavan ஐ ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவங்களே பின்னாடி அந்த கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்னை விமர்சிப்பார்கள், திட்டுவார்கள். இதையெல்லாம் பார்த்தால் நாம் அரசியல் செய்ய முடியாது. இந்த சங்கி கூட்டம் அவர்களோடு சேர்ந்து கொண்டு ஒரு 10 பேர் கமெண்ட் போடுறாங்கன்னா திமுகவுல இருந்து திராவிடர் கழகத்துல இருந்து இந்த சங்கி கூட்டம் அதை 10 என்பதை 1000ஆக போலி ஐடிக்கள் மூலம் உள்ளே வந்து ஊடுருவி நமக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவார்கள். ஆக இது வந்து பெரியாருக்கும் அம்பேத்கருக்குமான ஒரு பிரச்சனையாக சங்கி கூட்டம் மாற்ற நினைக்கிறது. அது ஒருபோதும் நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படி என்று gobinainar அவர்களை வைத்துக் கொண்டு அண்ணன் திருமா அவர்கள் அழகாக பாடம் எடுத்து இந்த கூட்டணியை சிதற வைக்க வேண்டும், உடைக்க வேண்டும், தமிழ்நாட்டில் இது நடந்தாதான் வேற ஆட்சி வரும் அப்படி என்பது பாஜகவினுடைய கணக்கு. இதை எந்த வடிவத்திலாவது செய்து முடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கணக்கு. அண்ணன் திருமா அவர்கள் பல தடவை சொல்லியிருக்காரு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், எங்களுக்கு பல பிரச்சனை இருக்கு, கொடியேற்ற முடியல, எங்களுக்கான சரியான உரிமைகள் கிடைக்கப்படல, ஆனாலும் நாங்கள் கூட்டணியில் தான் இருப்போம். விழுப்புரத்தில் நடந்த அங்கீகார பெருவிழாவில் கூட அவர் சொல்லியிருந்தார், கூட்டணியில் இருப்போம், சீட்டு பேரெல்லாம் பேச மாட்டோம். இது எதற்காகனா கொள்கைக்காக. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை பேசுகிறது, விடுதலை சிறுத்தை கட்சி சமூக நீதியை பேசுகிறது. இந்த நாங்கள் இருவரும் சண்டை போட்டு பிரிந்தால் உள்ளே பாஜக என்கிற அந்த சங்கி கூட்டமும் அவர்களுக்கு ஒத்து ஊதுகிற வாடகைவாய் சீமான் போன்றவர்கள்லாம் உள்ளே வந்து விடுவார்கள். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு கேடு அப்படி என்பதை ரொம்ப அழகா பேசி gobinainar அவர்களுக்கு புரிய வைத்தார். அந்த புரிதலின் விளைவு அந்த gobinainar அவர்கள் விகடனுக்கு பேட்டி கொடுக்கும் போது அதை அழகா முடிச்சியும் வச்சார். அதாவது இவங்க வேலையே தான், இந்த சங்கிகளுடைய வேலையே என்னன்னா ஆதாரமே இல்லாமல் அவதூறுகளை அப்படியே அள்ளி வீசுவது. அவனுக்கு சற்றும் குறையாதவர்கள் தான் இந்த வாடகை வாய் சீமான் ஆமை குஞ்சுகளும் இவங்க எல்லாருமே. இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப சரியா ஆட்சி நடத்துதான்னா, நான் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக இருந்தாலும் கூட நான் கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் சொல்வேன், குறைகள் இருக்கத்தான் செய்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில குறைகள் இருக்கத்தான் செய்கிறது, அது ரொம்ப மனசுக்கு வலிக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் இதை விட்டால் என்று சொல்வதை விட திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை பேசுகிறது, தப்பு பெருசா பண்ணாது, ஆகவேதான் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் அப்படி என்று என்னை போன்ற பல திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களே இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேராக இருக்கிறார்கள், கடைசி வரை இருப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் தலித் மக்களுக்கு எதிரான இயக்கம் கிடையாது. அப்படி ஒரு மனோபாவத்தை, ஒரு பிம்பத்தை கட்டமைக்க இந்த RSS பார்ப்பன சங்கி கூட்டமும் வாடகைவாய் சீமானும் முயற்சி செய்கிறார்கள். அது ஒருபோதும் விடுதலை சிறுத்தை தோழர்களும் சரி, பெரியார் இயக்க தோழர்களும் சரி, திராவிட முன்னேற்ற கழக இயக்க தோழர்களும் சரி இடம் கொடுக்க கூடாது அப்படி என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். பெரியார் அவர் வந்து கடவுளையே எதிர்த்தார். கடவுளையே எதிர்த்த ஒரு மனிதனுக்கு தலைவன் இருக்க முடியுமா? வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார், எனக்கு தலைவன் என்று நான் ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அப்படி என்று சொன்ன ஒரு ஒப்பற்ற தலைவர் தந்தை பெரியார். அம்பேத்கர் அவர்கள் அதாவது உலகிலேயே அதிக மெத்த படித்த ஒரு தலைவன் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருக்கே சில நேரங்களில் குழப்பம் வரும்போது அவர் அது தொடர்பாக ஆலோசனை கேட்டது யார்கிட்டனா பெரியார் ஐயா பெரியாரிடம். இப்படி பெரியாரும் அம்பேத்கரும் வாழும் காலத்திலேயே அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடு, அவர்களுடைய சிந்தனை ஒரு சேர இருந்தது. ஆக அப்படி இருந்த தலைவர்களை இன்றைக்கு நேரெதிர் திசையில் நிறுத்தி ஒரு அரசியல் பண்ண நினைக்க இந்த எச்ச கூட்டத்துக்கு நாம் பலியாகி விடக்கூடாது. அங்க அண்ணன் சிபிசங்கர் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்க்கும்போது ரொம்ப தெளிவா இருந்தது. மதிவதினி அவர்களால் என்ன செய்து விட முடியும்? அவர்களுக்கு என்று ஒரு எல்லை இருக்கிறது, அதை தாண்டி அவங்களும் பயணிக்க முடியாது. அவங்களை திராவிட இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிறீங்க, அண்ணன் திருமா அவர்கள் ஓரளவுக்கு தான் பேச அனுமதிப்பார். நீங்க அதையும் கடந்து நீங்கள் விமர்சித்தால் கட்சியை விட்டு கண்டிப்பா தூக்குவார் தலைவர் என்கிற முறையில். அவருக்கு தெரியும் எந்த எல்லை வரை நீ பேச வேண்டும் என்று. அதை தாண்டி போனால் கட்சியிலிருந்து தூக்குவார், இல்ல கண்டிப்பு செய்வார். இது எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது மதிவதனி அவர்கள் பேசித்தான் இந்த பிரச்சனையை முடிக்க முடியும் என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். மதிவதனி நம் வீட்டு பிள்ளை, நம் சகோதரி, நம் தோழர், பெரியாரின் வாரிசு. வாரிசுன்னா மதிவதனி மட்டுமல்ல, எல்லோரும் பெரியாரின் வாரிசுகள் தான். யாரெல்லாம் கடவுளை வந்து எதிர்த்து சமூக நீதிக்காக பெரியாரின் வழியில் நடக்கிறார்களோ, சாதியை மறுக்கிறார்களோ, எதிர்க்கிறார்களோ, அவர்கள் எல்லோரும் பெரியாரின் பிள்ளைகள் தான். அப்போ மதிவதனி அவர்களுக்கும் அண்ணன் gobinainar அவர்கள் கோபத்தில் பேசிய அந்த வார்த்தைக்கும் ஒரு முடிச்சை போட்டு எவ்வளவு கேவலமா அரசியல் பண்றீங்கடா. இந்த பாஜக RSS சங்கியும் சரி, இந்த சாட்டை துரைமுருகன்லாம் இந்த டார்ச் லைட் பிடிச்ச இந்த மாமா பையனுக்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. டேய், லேகியம் வித்த பையன்டா நீ, லேகியம் வித்த பையன் டார்ச் லைட் பிடிச்சி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்து நிக்கிற, உனக்கே இவ்வளவு இது இருக்குன்னா, நாங்க தந்தை பெரியாரை படித்து புரட்சியாளர் அம்பேத்கர் காட்டிய அந்த ஒளி வழியில் பயணம் செய்கிற எங்களுக்கு இவ்வளவு திமிரு இருக்கும்.
நாங்கள் எங்களுக்குள் இருப்பது முரண், அது பகை முரண் அல்ல, நட்பு முரண். கேள்வி கேட்கிறார் gobinainar அவர்கள், அதற்கு பதில் சொல்ல வேண்டியது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும். ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்போ காதுக்கு போயிருக்கும் அந்த விஷயம், இப்போ இந்த விஷயம் காதுக்கு போயிருக்கும். அவர்கள் ஆட்சியாளர்கள் என்ன முடிவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்வார்கள். அண்ணன் சிபிச்சந்தர் அவர்கள் கூட சொல்லும் போது சொல்றாரு, இந்த எது கூட எதை எடுத்து போய் முடிச்சு போடுறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அவரே ஒரு குழப்ப மனநிலையில் தான் சொல்றாரு. இது வந்து தலித் மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வேணும்னா அது 15 ஏக்கர் இருக்கிற இடம், அங்க கிராவல் மண் அள்ளுறாங்க, அதுல போயிட்டு இது எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்றார். ஏன்னா நமக்கே முழுசாக அந்த களத்தில் போய் நின்று அங்க கள ஆய்வு செய்தால்தான் அங்க என்ன பிரச்சனைன்றதே நமக்கு தெரிய வரும். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துக்குள்ள போறதை விட்டுட்டு பெரியாரையும் அம்பேத்கரையும் நேர் எதிர் திசையில் நிறுத்தி கேவலமான மட்டமான அரசியல் செய்ய நினைக்கிற சங்கிகளுக்கு ஒருபோதும் இந்த தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மண்ணும் அடிபணியாது. விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்கள் சிறுத்தைகள் அவ்வளவு முட்டாள்கள் கிடையாது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஆவேசத்துல பிரச்சனை என்னன்னு தெரியாம கமெண்ட் போட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் அண்ணன் திருமா அவர்கள் பேசிய பேச்சை கேட்டு புரிதலோடு இந்த விஷயமே முடிஞ்சு போச்சு. நான் 2 நாளா மிகப்பெரிய ஒரு குழப்பமா இருந்தது எனக்கு. என்னன்னா என்ன நடக்குதுன்னே தெரியல. தோழர் மதிவதினி அவர்கள் அண்ணன் gobinainar அவர்களை ஏதாவது தவறா பேசிட்டாங்களா என்னன்னு புரியலையே, எதற்காக அண்ணன் gobinainar அவர்கள் இதை வந்து இவ்வளவு கோபமாக ஆதங்கத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது 2 நாள் ஃபுல்லா என்னதான் நடக்குதுன்னு உற்று நோக்கும் போதுதான் நமக்கு ஒரு விஷயம் புரியுது. அண்ணன் gobinainar மேலும் தவறில்லை, மதிவதினி அவர்கள் மேலும் தவறில்லை. தவறு எங்கு நடந்ததுன்னா ஆட்சியாளர்கள் தான். ஆட்சி இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் கூட நான் ஏன் சொல்லலைன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கும் போது சுதந்திரமாக செயல்பட முடியும். ஆனால் ஆட்சி கட்டளையில் இருக்கும் போது அதுவும் சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியும் அப்படி என்கிற ஒரு சிக்கலும் இருக்கிறது. அதாவது உதாரணத்துக்கு சொல்றேன், அதுக்கு முன்னாடி எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டி ஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு எங்க பெண்களை மயக்கி இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி ஒரு அரசியல் நடந்தது. அந்த அரசியலுக்கு பின்னால் பல கொலைகள் நடந்தது. அப்படி நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தை தாண்டி இப்ப நடக்கிற கொலை எல்லாம் எதுக்கு நடக்குன்னா, இதுக்கு பேரும் ஆணவ கொலைதான். படிச்சிடறான், வேலைக்கு போறான், நல்லா சம்பாதிக்கிறான், புல்லட்ல என் எதிரையே போறான், பொறாமை பொச்சரிப்பு, தன்னால் அந்த இடத்துல வர முடியலையே அப்படின்னு நினைச்சு அதுக்கு வெட்டுறான். என்ன பண்ண முடியும் அரசு? இதற்கு ஒரே தீர்வு, அதாவது அந்த வெட்டக்கூடிய நபர்கள் வந்து அவர்களுக்கு புரிதல் வர வேண்டும். நம்ம மட்டும் எதுக்குடா கையில கத்தி எடுக்கணும், கத்தியை கீழே போட்டு புக்கை எடுப்போம், படிப்போம், நம்மளும் நமக்கான இடஒதுக்கீட்டில் போய் வேலைக்கு சேருவோம், நமக்கான வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு என்னைக்கு அந்த மனிதர்கள் என்ன எண்ணுகிறார்களோ அன்னைக்குதான் இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும். அதை விட்டுட்டு திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, பாஜகவே வந்து ஆட்சியில் உட்கார்ந்தாலும் சரி, இந்த கலவரங்கள் தொடரும், இந்த அநியாயங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஏதாவது ஒண்ணுன்னா இதை பத்தி நான் பேசவே கூடாதுன்னு தான் நான் இருந்தேன். வேங்கைவயல் பிரச்சனைன்னு அது ரொம்ப மனசுக்கு வலிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது பாதிக்கப்பட்டவனே குற்றம் செய்தவன் என்று சொல்லும் போது ரொம்ப மனசுக்கு வலிக்குது. ஆனால் எனக்கு வந்து எனக்கு தோன்றிய, நான் சிந்தித்த அந்த விஷயத்தை அப்படியே சொல்றேன். தவறாக இருந்தாலும் தோழர்கள் மன்னிக்கவும், என்னை திருத்த எனக்கு நீங்கள் பதிவில் பதில் சொல்லுங்கள். நான் என்ன யோசிக்கிறேன்னா, வேங்கைவயலில் இருட்டில் நடந்த ஒரு சம்பவம், அதில் வெளிச்சத்தில் நீதி கிடைக்க வாய்ப்பே கிடையாது. தொடநடுங்கிகள், அதாவது தைரியம் இல்லாத அந்த நபர்கள் இருட்டுல போயிட்டு மக்கள் குடிக்கிற அந்த தொட்டியில மலத்தை கலந்துட்டான்னா அவன் எவ்வளவு பெரிய மனநோயாளியா இருப்பான். கலந்துட்டான். இப்போ அவனை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம். அரசு சிபிசிஐடி போடுது. சிபிசிஐடி போட்டு விசாரணை செய்து விசாரணை அறிக்கையின் முடிவுல என்ன சொல்றாங்கன்னா, யார் பாதிக்கப்பட்டவர்களோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான் இந்த குற்றத்தின் குற்றவாளி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கு பெற்று இருக்கிறது. அப்போ முதலமைச்சர் என்ன யோசிச்சிருப்பார்? அவர் என்ன யோசிச்சிருப்பார்னா, இது இப்படி போய் வெளியில இருந்து, அதாவது சிபிசிஐடி போய் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போது இது கூட்டணிக்குள்ளும் பிரச்சனை வரும், தலித் மக்களிடத்திலும் நம்ம வந்து கோபத்துக்கு ஆளாவோம் அப்படி என்பது ஒரு முதல்வருக்கு, ஆட்சி செய்கிறவருக்கு தெரியாதா? தெரியும். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, சிபிசிஐடியை கூப்பிட்டு, சரி விசாரிச்சுட்டீங்க, நீங்க போய் அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க, யாரையும் கைது செய்யக்கூடாது, நீதிமன்றம் விசாரித்து முடிவை சொல்லட்டும், அவர்கள் குற்றவாளிகளா இல்லையா, அப்படி இல்லைன்னா யார் குற்றவாளி என்பதை நீதிமன்றமே கண்டுபிடித்து சொல்லும், அப்ப கண்டுபிடிச்சிட்டு போங்க. இதை வந்து என்னால எப்படி அவர் வந்து முதல்வர் எந்த அளவுக்கு யோசிச்சிருந்தா எவ்வளவு கனத்த மனதோடு சரி போங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே முதல்வர் இது என் ஆட்சிக்கே பிரச்சனையா வரும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியை விட்டு வெளியே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ஆக இன்னும் 1.5 வருஷம் தான் ஆட்சி இருக்கு, இந்த 1.5 வருஷம் எவ்வளவு நீதிமன்றம் அழுத்தம் கொடுத்தாலும் நாங்கள் விசாரிக்கிறோம், விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம், விசாரிக்கிறோம், விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம் என்று காலதாமதப்படுத்துங்கள், 2026 தேர்தல் முடியட்டும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி முதல்வரால் நிறுத்தி வைக்க முடியாதா? என்னுடைய சாதாரண பார்வை கேள்விதான். ஒரு முதலமைச்சர் அப்பா இது நிறுத்துது, இது என்னவோ இது வந்து என்னுடைய வாக்குக்கு பிரச்சனையா வந்து சேரும், என்னுடைய ஆட்சிக்கு பிரச்சனையா வந்து சேரும், இது அப்படியே நிறுத்துங்க, கோர்ட் என்ன கண்டெம்ட் தானே சொல்ல போகுது, பரவாயில்ல விசாரணையை இன்னும் தாமதப்படுத்துங்கள் அப்படின்னு அவர் வந்து அறிக்கையை தாமதப்படுத்தி இருக்கலாம், மறைத்து இருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா அவருடைய பார்வை என்னன்னா, விசாரிச்சுட்டீங்க, நீங்க அவங்களை கைதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க போயிட்டு தாக்கல் பண்ணுங்க, விசாரணை நீதிமன்றத்தில் நேர்மையாக நடக்கும், அங்க அவர்கள் குற்றவாளி இல்லை என்றால் நீங்க வந்து யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கட்டும், அது திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, இல்ல எதிரில் வரக்கூடிய வேற எந்த ஆட்சியாளர்களா இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு அவர் நினைச்சிருப்பார். ஆனால் என்னுடைய பதில் என்னன்னா, வேங்கைவயல் சம்பவம் என்பது இருட்டில் நடந்த ஒரு சம்பவம். அதில் வெளிச்சத்தில் நீதியை தேடி எவ்வளவு சுத்தினாலும் நமக்கு நியாயம் கிடைக்காது அப்படின்றது மட்டும் உறுதி. ஆக ஒரு விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பிரிவை ஏற்படுத்த வேண்டும், தலித் மக்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்றத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த பாஜக, RSS, இந்த வாடகை வாய் சீமான் இந்த வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை, பெரியாரை கொண்டு வந்து யாருக்கு முன்னால் நிறுத்துவது? ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக சீமான் முதல்ல நிறுத்தினார் பெரியார. அப்பவும் யாரும் எதுவும் பேசல. ஏன்னா பெரியார் எவ்வளவு மதிக்கத்தக்கவரோ முத்துராமலிங்க தேவரும் மதிக்கத்தக்கவர்னு. அதுக்கப்புறமா சரி இது ஒர்க் அவுட் ஆகல, சரி பெரியாரையும் பிரபாகரையும் நிறுத்துவோம், திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் நிறுத்துவோம்னு பார்த்தானுங்க. அப்பவும் சீமான ஓட விட்டாங்களே தவிர பிரபாகரனை யாரும் குறைத்து யாரும் பேசவில்லை. இப்போ புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் எதிரி செய்து நிறுத்துவது, அதற்கும் உங்க பருப்பு இங்க வேவாது, கிளம்புடாரே நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மிகச்சிறப்பாக அண்ணன் அறிவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ரொம்ப நீட்டா முடிச்சு வச்சுட்டார் விஷயத்தை. பெரியாரிஸ்ட் என்று சொல்லிக்கொண்டு பல பேர் நமக்கு எதிராகவே பேசுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டு பல பேர் நமக்கு எதிராகவே பேசுவார். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை குறை சொல்லலாமா, இல்லது வீரமணி அவர்களை குறை சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அண்ணன் gobinainar அவர்களுக்கு புரிய வைத்து இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டாரு அப்படின்றதுதான் என்னுடைய ஆழமான நம்பிக்கை. அதைத்தான் gobinainar அவர்களும் ரொம்ப தெளிவா பதிவு செய்தார். Mathivathinee என் சகோதரி, என்னுடைய தோழர் அப்படின்னு. ஆக நம்ம தான் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கும். மீடியாவில் வர விஷயம் எல்லாம் உண்மை நம்ம நம்பவும் கூடாது. அதை ஃபேக்ட் செக் பண்ணணும், என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் பொறுமை காத்து அதற்கு பின் உங்களுடைய பதிவுகளையோ இல்ல உங்க பதிலையோ நீங்கள் பதிவு செய்தால் இந்த சமூகம் நல்லா இருக்கும் அப்படி என்று மட்டும் கேட்டுக்கொண்டு, அம்பேத்கர் பெரியார் இந்த இரண்டு சித்தாந்தமும் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் ஒருவரும் எந்த பாஜக RSS சங்கி கூட்டமும் இந்த வாடகவாய் சீமான் திரவிதி சீமான் எவனும் ஆட்சி கட்டிலில் உள்ளே உட்கார முடியாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, நமது கால கொடுமை ஆடுகளோடும் ஆமை குஞ்சுகளோடும் அணில் குஞ்சுகளோடும் அரசியல் செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இன்றைக்கு 2026 தமிழ்நாடு நின்று கொண்டிருக்கிறது. ஆக தோழர்கள் புரிதலோடு செயல்படுங்கள் என்று உங்களை மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொண்டு, கண்ணை நம்பாதே 007 லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.